உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்தை அடுத்த ஆக்கூர் கூட்ரோட்டில் உள்ள புத்தம் புதிய பிரவீன் ஜுவல்லர்ஸ் தங்க நகை ஷோரூமை அடகு மற்றும் தங்க நகை வியாபாரிகள் சங்க மாநில தலைவர் சுவாமி தேஜானந்தஜி அவர்களின் பொற்கரங்களால் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவினை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர், தரமான தங்க நகைகளை விற்பனை செய்யும் நகை வியாபாரிகளை நான் பெரிதும் வரவேற்கின்றேன் எனவும், முறைகேடுகளில் ஈடுபடும் வியாபாரிகளுக்கு நாம் ஒருபோதும் துணை போகக்கூடாது எனவும், இந்த பிரவீன் ஜுவல்லரி நகைக்கடையை பொறுத்தமட்டில் புத்தாண்டு பொங்கல் விழாக்கால சிறப்பு விற்பனை நடைபெற்று வருவதாகவும், இங்கு தரமான நகைகள் விற்கப்படுகிறது எனவும், இதை பொதுமக்கள் வாங்கி பயன்பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
சுவாமி தேஜானந்த், மாநில தலைவர், தமிழ்நாடு அடகு மற்றும் நகை வியாபாரிகள் சங்கம். இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இப்போது இந்த பிரவீன் ஜுவல்லரி ஆக்கு ஆ- ஆக்கூர் கூட்ரோடு திறப்பு விழா இப்போது ஒன்பது மணி நடைபெற உள்ளது. இதுக்கு இந்த கடை வந்து கடைக்காருக்கும் மற்ற அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கடையில் வந்து தமிழ்நாடு முழுவதும் நான் சொல்வது போல வந்து இங்கே தரமான பொருள் நியாயமான விலை விற்பனை செய்தால் பொதுமக்கள் அனைவரும் எப்போதும் நல்ல ஆதரவு வழங்க வேண்டும் என்று நான் தமிழ்நாடு அடகு மற்றும் நகை சங்கம் சார்பாக என்ன சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துகிறேன். அதே போல பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த ஆங்கில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.
இந்த பிரவீன் நகைக்கடை திறப்பு விழாவில் நகைக்கடை உரிமையாளர் பிரவீன் குடும்பத்தினர் மற்றும் மாநில அடகு மற்றும் தங்க நகை வியாபாரிகள் சங்க மாநில துணைத் தலைவர் பவித்ராம்ஜி உள்பட உறவினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பிஎச்ஆர் பெரியசாமி பரமசிவம்.